தசரால சாமியாடி அருள்வாக்கு சொல்றதா இருக்கட்டும், நிறைய பிரபலமான சின்ன சின்ன கோயில்கள், அதுக்கப்புறமா பெரிய பெரிய கோயில்கள்லையும் சாமியாடி அருள்வாக்கு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அவங்க சாமியாடி வாக்கு கொடுத்த நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். என்னதான் அவங்க சொன்ன நிறைய விஷயங்கள் நடந்தாலுமே ஒரு சில மக்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்புறதே கிடையாது. அவங்களுக்கு வந்து இந்த அருள்வாக்கு சொல்ற விஷயங்கள் மேல நம்பிக்கை வராமல் போறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அருள்வாக்கு சொல்றதே ஒரு சிலர் பிஸ்னஸாகவே பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி பிஸ்னஸ் பண்றவங்கள கரெக்டாக அருள்வாக்கு சொல்றவங்களும் இருக்காங்க, சும்மா வாய்க்கு வந்ததை சொல்லி விடுறவங்களும் இருக்காங்க ஒரு சிலர். இந்த அருள்வாக்கு சொல்றதை எப்போ பிஸ்னஸாக எடுத்து பண்ண ஆரம்பிச்சாங்களோ அப்பவுமே நிறைய மக்களுக்கு வந்து இதில் நம்பிக்கையே போயிட்டு, நிறைய மக்கள் வந்து நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனை எப்படியாவது சரியானா மட்டும் போதும் அப்படின்னு இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்றவங்க கிட்ட போய் அருள்வாக்கு கேட்பாங்க. அதில் அவங்க சொல்ற விஷயங்கள் வந்து நடக்காம போகலாம். இதனால தான் பார்த்தீங்கன்னா மக்கள் நிறைய பேர் இந்த மாதிரி அருள்வாக்கு சொல்ற விஷயங்கள்லாம் நம்புறதே கிடையாது. நான் வந்து அருள்வாக்கு சொல்கிற எல்லாரையுமே குறை சொல்லலை. அருள்வாக்கு சொல்கிறேன் அப்படின்னு பிஸ்னஸ் பண்ணுற ஒரு சிலர் தான் சொல்லிட்டு இருக்கேன். அதுலேயும் தப்பாக சொல்கிறவங்கள மட்டும்தான் நான் சொல்கிறேன். காசு வாங்கிட்டு நடக்கிறத கரெக்டாக சொல்கிறவங்களும் இருக்காங்க, அவங்கள நான் எதுவுமே சொல்லலை. காசு வாங்கிட்டு தப்பு தப்பாக அருள்வாக்கு கொடுக்குறவங்கள மட்டும்தான் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் நான் சொன்ன விஷயம்லாம் கரெக்டாக இல்லையானுங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.